Praise the Lord. இன்று தேவன் தரும் வார்த்தைகள்: உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், உன் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவேன். யாத்திராகமம். அன்பிற்குரியவர்களே, நம் தேவனாகிய கர்த்தரையே விசுவாசத்துடன் சேவிக்கும் பொழுது அவர் நம் மீது இரக்கம் மிகுந்தவராய் நம் தண்ணீரையும் நம் உண்ணும் உணவையும் ஆசீர்வதிக்கிறார். அதனால் நம் நோய்களை நம்மிலிருந்து விலக்குகிறார். நம் எல்லா குறைபாடுகளையும் எடுத்து போட்டு நம் ஆயுசு நாட்களையும் நம்முடைய ஆயுசு நாட்களையும் அவர் பூரணப்படுத்துகிறார். ஜெபம். அன்புள்ள தேவனே, உமக்கு என்னாலும் ஸ்தோத்திரம் ராஜா. நீங்கள் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் கிருபைகளுக்காகவும் நன்றிங்கப்பா. நாங்கள் உம்மை முழு மனதுடனும் விசுவாசத்துடனும் எப்போதும் ஜெபிக்க கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் உண்ணுகின்ற எல்லா உணவுப் பொருட்களையும் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி தகப்பனே. எங்கள் கர்ப்பங்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் எங்கள் வியாதிகளையெல்லாம் எங்களை விட்டு விலக்கி எங்கள் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்தியதற்காய் நன்றி ராஜா. இயேசுவின் அன்புள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.